வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் மக்கள்படைகட்சியின்2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்கட்ட வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் மற்றும் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து மக்கள்படைகட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் ராம்பிரகாஷ் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் முதல் மூன்று வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அவர்கள் திருப்பூர் தெற்கு தனசேகரன், கோபிச்செட்டிப்பாளையம் திருமணி மற்றும் ராயபுரம் தொகுதி ஜெகநாதன் வேட்பாளர்கள் ஆவார்கள். இதர தொகுதிகளுக்கும் விரைவில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்வோம் எனவும், எங்கள் கட்சியின் கொள்கை மற்றும் நோக்கமாக அனைவருக்கும் இலவச கல்வி, இலவச மருத்துவம், சிறு குறு சுயதொழில் முனைவோர்கள் வாழ்க்கை தரம் உயர்த்துதல், விவசாயிகள் மேம்பட தமிழகத்தில் ஓடும் அனைத்து நதிகளும் இணைத்தல், இயற்கை விவசாயம் மேம்பட முன்னுரிமை அளித்தல், லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம் முதலிய கொள்கை விளக்கத்தை மக்களிடம் பரப்பி மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று கூறினார். உடன் கட்சியின் தலைவர், பொருளாளர், நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.